அருள் அண்ணன் உள்பட அனைவருக்கும் வணக்கம் வேலை வாய்ப்பு தேர்வு நடத்துவது என்பது அடிப்படையிலே ஒரு ஏமாற்று வேலை ஏனென்றால் இந்தியா போன்ற நாட்டில் பல லட்சக்கணக்கான மக்கள் வேலைக்காக கோடிக்கணக்கான மக்கள் காத்திருக்கும் போது தேர்வு நடத்துகிறேன் என்பது ஒரு புத்தலாட்டம் ஏன் நான் உறுதியாக சொல்கிறேன் என்றால் நண்பன் ஒரு படம் வந்தது அணில் அணில்களின் தலைவர் நடித்த படம் அந்த நண்பன் படத்தில் ஐயா சத்தியராஜுக்கு வைரஸ்னு பேர் வச்சிருப்பாங்க வைரஸ்னு அந்த படத்துல ஒரு காட்சி வரும் தே நீங்க எல்லாம் கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும்டா ரெண்டு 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 ஓடிக்கிட்டே இருக்கணும் எந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாது அப்படி சொல்லுவார்ல அது யாருக்குங்கிறீங்க இந்த டிஎன்பிசி எழுதுற நபர்களுக்கு தான் இந்த டிஎன்பிசி எக்ஸாம் எழுதுற நபர்கள் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்க தேர்வுக்காக வரவங்க தயாராகிறவங்க அப்படியே அது டிராப் ஆவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் குரூப் எக்ஸாம் எழுதுனாங்க

எக்ஸாம் எழுதி எக்ஸாம் டயர்ட் ஆயிருவாங்க இப்போ பாரு எங்க என்ன சொன்னா டயர்ட் ஆயிட்டேன் இதுக்கு முன்னாடி பேசினா அம்மா சொன்னாங்க எனக்கு டயர்ட் ஆயிட்டோம் அப்படா என்ன இந்த தேர்வு முறையே உங்களை டயர்ட் ஆக்கதா அப்பற டயர்ட் ஆயி நீங்க என்ன பண்ணுவீங்க ரெண்டு புள்ள பொறுந்துறோம் வேற வேல பக்க போயிடுவீங்க அப்புறம் புது பேட்ச் வந்துரும் அந்த புது பேட்ச் ஓடும் அப்போ இந்த தேர்வு முறையை வைத்து இந்த ஒரு தேசியனத்துக்கான முழுமையான ஒரு விடுதலையை நம்மால் அடைய முடியாது ஐயா அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார் எல்லா விதமான துன்பூட்டுக்கும் திறவுகோள் ஆட்சி அதிகாரம் மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு எங்க அண்ணனோட கொஞ்சம் முந்திக்கிட்டேன் என்ன தெரியுமா எங்க அண்ணன் வேலைக்கு வரும்போது முப்பது லட்சம் ரூபாய் காசு கேட்டாங்க என் வாழ்க்கையே போச்சுன்னு பேசினாரு நான் பீக காரைக்குடி அழகப்பாலை படிச்சிட்டு இருக்கும் போது ஒரு மாலை நேரத்தில் ஒரு தேனீர் சாப்பிடறதுக்காக கேண்டீனுக்கு யூனிவர்சிட்டி கேண்டீனுக்கு போயிருந்தேன்

பிஹெச்டி படிக்கிறதுல அப்புறம் படிக்கிற காலத்திலே ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் தயார் பண்ணி வச்சுக்க முப்பத்தஞ்சு லட்சம் தயார் பண்ணி கையில வச்சுக்கிட்டு பிஹெச்டி முடிச்சதும் காசை கொண்டு வந்து கூடு நான் உனக்கு இங்கேயே இதே நியூஸ்ல ப்ரொஃபசர் போஸ்டிங் வாங்கி கொடுத்துறேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் அது நான் அண்ணனுக்கு ஒரு குழந்தைகள் போட்டேன் அண்ணா

இப்ப நீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கவங்களுக்கு நான் அதான் சொல்றேன் நீ எத்தனை லட்சம் எக்ஸாம் எழுதனாலும் தீர்வே கிடையாது தீர்வே கிடையாது கூடி ஒப்பாரி வச்சிட்டு அழுதுட்டு நீங்க ஒரு பேட்ச் வெளியே போறீங்க இன்னொரு பேட்ச் உள்ள வந்து தேர்வு எழுதிட்டு இருக்கும் என் அன்பு மக்களே உறுதியாக நாம் நம்ம கட்சி இந்த நிலத்தின் அதிகாரத்தை வெல்லும் எப்படி நான் உறுதி சொல்றேன் தெரியுமா அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு என்று சொன்ன டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு அமெரிக்காவின் அதிபராக மாறிவிட்டார் இங்கிலாந்துல கடந்த ரெண்டு நாட்களாக பெரும் புரட்சி நடந்துட்டு இருக்கு யூனிட்டி ஆஃப் இங்கிலாந்து எல்லா பணிகளும் எல்லா வேலை வாய்ப்பும் இங்கிலாந்து வேணும் என்று லட்சக்கணக்கான பேர் ஜெர்மன் ஜெர்மனி போராட்டம் நடக்குது சரிங்களா இங்க இதே நேரத்துல பீகாரியா பகாரியா என்று கேள்வி எழுப்பினார்கள் பீகார்காரனுக்கு அவங்க ஆட்சி அதிகாரம் என்று கேட்டார்கள் காரணம் எல்லா வேலை வாய்ப்பும் பீகார்களுக்கு மட்டுமே என்று அறிவித்தார்கள் ஆட்சியை பிடித்தார்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வரலாற்றில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று அறிவிப்பது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் அதனால் உறுதியாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வேலை வாய்ப்பையும் தமிழருக்கு வழங்குகிற அந்த அரசாணை தான் எல்லாத்துக்கும் தீர்மானிக்கும் அப்போ நாம் தமிழர் அரியணை அறியினை அந்த நாள் இருக்குல்ல அந்த கனவு நாள் இருக்குல்ல அந்த கனவு நாளில் எல்லாவற்றையும் மறந்துடுவோம் சத்தியம் செய்யறேன் சொல்லி சொல்லிட்டு போறேன் பெரம்பலூர் மண்ணில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த சத்தியத்தை பதிவு செய்யும் இயற்கையின் ஆதரவோடு பேராற்றல் மிக்க இந்த கடலின் மீதாக இயற்கையின் மீதாக சத்தியம் என்ன சத்தியம் இந்த நாட்டில் வர இந்தியர்கள் எண்பது லட்சம் பேர் வந்து இறங்கிட்டாங்க வேலைக்காக ஏழு லட்சம் பேருக்கு ஓட்டுநர்மை கொடுக்க போறாங்க சிறப்பு சட்ட திருத்தம் மூலமாக எல்லாருக்கும் அட்டை கொடுத்தாச்சு எல்லாருக்கும் வாக்காளர் அடையாளத்தை எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு நாள் ஒரு நாள் அந்த தீர்வு கிடைக்கும் அந்த நாளில நண்பு மக்களே ஒரு தேர்தல் முடிஞ்சிருக்கும் அந்த தேர்தல் முடிந்து இரண்டு நாட்கள் கழித்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் வாதத்தை காலை ஏழரை மணிக்கு தொடங்குவார்கள் சரியாக ஏழரை மணிக்கு எல்லா ஊடகங்களும் நாம் தமிழர் மட்டும் தவிர்த்துவிட்டு திமுக எத்தனை சீட்டு வாங்கும் அதிமுக எத்தனை சீட்டு வாங்கோ அனில் குஞ்சு எத்தனை சீட்டு வாங்கோ இப்படி பேசிக்கொண்டே இருப்பார்கள் ஆனால் என் அன்பு மக்களே ஒரு அறிவு புரட்சி ஒரு மௌன புரட்சி இந்த நிலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது அந்த மௌன புரட்சியின் காரணமாக சரியாக ஏழே முக்கால் மணிக்கு அரசு ஊழியர்களின் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கும் அந்த கனவு நாளில் எல்லா ஊடகங்களிலும் அரசல் புரசாக பேசத் தொடங்குவார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு அதிக வாக்குகள் வந்திருக்கிறது என்ற செய்தி வரும் அந்த கனவு நாளில் எட்நூறு ஆண்டு காலமாக வேட்டையாடப்பட்ட ஒரு தேசியத்தில் மக்கள் தங்களுக்கு என்று ஒரு தேசிய கனவை கண்டு தங்களுக்கு என்று ஒரு கட்சி கட்டுகிற கனவோடு தங்களுக்கு என்று ஒரு ஆட்சி அமைக்கிற கனவோடு நாம் தமிழர் என்ற கட்சியை கட்டி அந்த தேர்தல் முடிஞ்சு சரியாக ரெண்டு நாள் கழிச்சு எட்டரை மணிக்கு எல்லா ஊடகங்களிலுமே நன்பு மக்களே எல்லோரும் சொல்வார்கள் நாம் கட்சி முப்பது தொகுதிகளில் முன்னிலை வைக்கிறது என்று சொல்லுவார்கள் அந்த கனவு நாள் சத்தியமாக நம் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும் இத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்களின் கனவு அந்த நாளில் சரியாக பதினொன்றரை மணிக்கு அறுபது தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி முன்னிலை என்று வரும் அந்த கனவு நாளில் அன்பு மக்களே இவ்வளவு துன்பத் துணைகளை சந்தித்த இந்த தேசிய மக்கள் அகதியாக உலகம் முழுவதும் வேட்டையாடப்பட்ட ஒரு தேசியத்தின் மக்கள் தங்களுக்கு ஒரு தேசிய அரசை கட்டுகிற கனவோடு நாம் தமிழர் கட்சி தொடங்கினார்கள் அவர்கள் சரியாக அந்த கனவு நாளில் ஒன்றாம் மணிக்கு எல்லா ஊடகமும் சொல்லும் நூத்தி பத்து தொகுதியில் நாம் தமிழர் கட்சி முன்னிலை என்று சொல்வோம் அந்த கனவு நாளில் அந்த கனவு நாளை நீங்கள் எல்லோரும் காணுங்கள் நாம் காண்கிற கனவு சத்தியமாக நடக்கும் சரியாக மூன்றரை மணிக்கு எல்லா ஊடகத்திலும் எல்லோரு வாயிலும் சொல்லுவாங்க ஆமாமா சீமான் கட்சி ஆரம்பிக்க கூட கட்சி ஆரம்பிக்கும் எனக்கு தெரியும் சீமான் ஆட்சி புடிச்சிருவாரு எனக்கு தெரியும் அப்படின்னு பேசத் தொடங்குவாங்க எந்த வாயெல்லாம் எந்த வாயெல்லாம் நம்மளை புறக்கணிச்சதோ எந்த வாயெல்லாம் நம்ம பேச தவிர்த்ததோ அந்த வாயெல்லாம் சரியாக அஞ்சரை மணிக்கு தமிழ்நாட்டில் நூத்தி எழுபது தொகுதிகளில் நாம் நம்ம கட்சி முன்னிலை என்று பயம் அப்படி வந்து என் அன்பு மக்களே சரியாக மாலை ஆறு மணிக்கு தமிழ்நாட்டின் எல்லா ஊடகங்களும் ஒருமித்த குரலில் ஒரு வார்த்தையை பதிவு செய்வார்கள் அண்ணன் சீமான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தார் தனிப்பெரும் கட்சியாக நாம் கட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தது என்று அந்த கனவுனால் வரும் அந்த கனவுனால் வர அன்னைக்கு அண்ணன் முதலமைச்சர் என்று உறுதியான அடுத்த ஒரு மணி நேரத்தில் எழுபத்தி லட்சம் பேர் விண்ணப்பிச்சுட்டு காத்திருக்காங்களா நம்பிக்கையோடு இருங்கள் எண்பது லட்சம் வட இந்தியர்கள் சரியாக அண்ணன் முதலமைச்சர் முதலமைச்சரில் உட்கார்ந்த ஒரு மணி நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற பேருந்து தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புற மகிழ்ந்து தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற தொடர் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புற விமானம் அத்தனையிலும் தொங்கிக்கொண்டு கொண்டு வெளியேறுவார்கள் இவர்கள் வெளியேற வெளியேற நமக்கான அதிகாரம் பிறக்கும் அதுவே நமக்கான இயற்கையாக நிக்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பிறப்பு செயலாளர்